சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் புதன் இந்த இரண்டு கிரகங்களும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ கிரக சேர்க்கைகள் வரிசையில் ஒவ்வொரு கிரகமாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் செவ்வாய் புதனுடன் இணைந்தால் ஸோ அந்த ஜாதகருக்கு எப்படி பலன்களை கொடுப்பார்கள் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கிரகத்திற்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விதமான குணநலன்கள் அப்படின்றது இருக்குது, பலவிதமான காரகத்துவங்கள் அப்படின்றதும் இருக்குது. அந்த வகையில் இரண்டு கிரகங்களும் இணையக்கூல அந்த குணநலன்கள், அந்த காரகத்துவங்கள் சார்ந்த விஷயங்களில் நிறைய வேறுபாடுகள் அப்படின்றது இருக்கும். நன்மையான பலன்கள், தீமையான பலன்கள் அப்படின்றது வந்து இருக்கும். என்ன பார்த்தீங்கன்னா பகை கிரகங்களாகவும் நட்பு கிரகங்களாகவும் சம கிரகங்களாகவும் இந்த நவகிரகங்கள் இருக்கின்றார்கள். ஸோ அந்த வகையில் இந்த கிரக சேர்க்கைகள் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு மாறுபட்ட பலன்களை ஏற்படுத்தும். அதுவும் பார்த்திங்கன்னா நிறைய யோக பலன்களை ஏற்படுத்தும் விதமாக இருக்கும். சில கிரக சேர்க்கைகள் அப்படின்றது அவயோக பலன்கள் அப்படின்றதையும் ஏற்படுத்தும். இந்த இணைவு அப்படின்றது பார்த்திங்கன்னா செவ்வாய் புதன் இந்த இரண்டு கிரகங்களும் ஒரே ராசி கட்டத்தில் ஐந்து டிகிரிக்குள்ளே இணையறது தான் நம்ம இணைவு அப்படின்னு எடுத்துக்கணும். செவ்வாய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செவ்வாய் உடல் வலிமைக்கு காரகன், தைரியம், ஆற்றல், ஈகோ, ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய ஈகோ. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கலத்திரக்காரகன், உடல் வலிமை, விளையாட்டு, இரத்தக்காரகன், பூமிக்காரகன், சகோதரக்காரகன், நவகிரகங்களில் சேனாதிபதி, அதிகப்படியான ஆத்திரம், அதிகப்படியான கோபம், எதுலேயுமே ஒரு வேகத்தை கடைபிடிக்கிறது. வேகம் அப்படின்றது பார்த்திங்கன்னா விவேகம் இல்லாத ஒரு வேகமாக இருக்கும். ஸோ அதிகப்படியான முரட்டுத்தனம், கோபம், அவசரம், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள். நெருப்பு, ஸோ இராணுவம், காவல்துறையிலெல்லாம் இருப்பவர்களுக்கு செவ்வாயுடைய ஆதிக்கம் அப்படின்றது அதிகமாக இருக்கும். செவ்வாய் வந்து கத்தி, எதுக்கு எடுத்தாலுமே அவசரப்பட்டு ஆயுதங்களை எடுத்து சண்டை போடுறதா இந்த செவ்வாய். புதனை எடுத்துக்கிட்டோம்னா அறிவு கூர்மை, அது கத்தி கூர்மை, இது அறிவு கூர்மை. புதன் பார்த்தீங்கன்னா வித்யாகாரகன், அறிவுக்கு காரகமான கிரகம். ஒருத்தர் எவ்வளோ படிச்சிருக்காங்க, ஸோ அவங்களுக்கு எந்த அளவுக்கு கல்வி அறிவு இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த புதனுடைய வலிமை அப்படின்றது ஒருவருடைய ஜாதகத்தில் அவசியம். ரொம்ப சமயோஜித புக்தி அப்படின்றது இருக்கும். புதன் ஆதிக்கம் அதிகமாக உள்ள நபர்களிடம் தாய்மாமனை சொல்றது, கலைகளில் சிறந்து விளங்குறது, ஜோதிடத்தில் கணிதத்தில் சிறந்து விளங்குறது, கல்விக்கூடங்கள் அதாவது கல்லூரி வைத்து நடத்துறது, ஒரு பள்ளிக்கூடம் வைத்து இயங்க வைக்கிறது, எழுத்துத்துறை, சொற்பொழிவாளர்கள் நன்றாக பேசக்கூடியது, கமிஷன், தரகு, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இதற்கெல்லாமே இந்த புதன் அப்படின்றவர் வந்து காரக கிரகமாக இருப்பார். இதில் பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய ஆட்சி வீடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா மேஷ ராசி, விருச்சிக ராசி. செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய வீடு மகர வீடு. புதனுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கன்னி, மிதுனம் இந்த இரண்டுமே ஆட்சி வீடுகள். புதன் உச்சம் பெறக்கூடிய வீடுமே பார்த்திங்கன்னா கன்னி தான். அப்போ இந்த இணைவு அப்படின்றது மேஷ ராசியில், விருச்சிக ராசியில், மகர ராசியில் இருக்கக்குள்ள செவ்வாயுடைய கை ஓங்கி இருக்கும். செவ்வாய் புதன் இணையிறது அப்படின்றது அதிகப்படியான ஒரு நுண்ணறிவை ஒருத்தருக்கு தரக்கூடிய விஷயம் அப்படின்றது இருக்கும். இந்த இணைவு பெற்ற ஜாதகர்கள் ஒரு நல்ல ஆராய்ச்சி திறன் உடையவர்களாக இருப்பார்கள். நல்ல ஒரு சமயோஜித புத்தி அப்படின்றது இருக்கும். ஆனால் அந்த புதன் செவ்வாய் சேர்க்கை இரண்டுமே ப பகை கிரகங்களாக இருந்தாலுமே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மைனஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதிகப்படியான முரட்டுத்தனம், பிடிவாதம். ஸோ இவங்க என்ன செய்வாங்க அப்படின்றது சில நேரம் தெரியாத விஷயங்கள் இருக்கும். நண்பர்களுடன் நட்பு பாராட்ட முடியாத ஒரு தன்மை, சகோதரர்களுடன் ஒரு விரோத மனப்போக்கு வளர்த்து கொள்வது, உறவுகளுடன் விரோதம் பாராட்டுவது, இரத்த பந்தங்களுடன் ஒரு ஒரு விரோதம் பாராட்டுவது, ஸோ அந்த மாதிரியான அமைப்புகளையும் இது தரும். ஆனால் இந்த செவ்வாய் புதன் சேர்க்கை அப்படின்றது ஒரு கல்வியில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ பொறியியல் படிப்புகளுக்கு, இன்ஜினியரிங் படிப்புகளுக்கு எல்லாமே இந்த செவ்வாய் புதனுடைய சேர்க்கை அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஒரு அதிகப்படியான ஒரு அறிவை தர்றது, கணிதத்தில் அறிவை தரக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி நிலம் வாங்கி விற்கிறது, ஒரு நிலத்தை மதிப்பீடு செய்து அளவிடுவார்கள். இப்போது நம்ம சர்வேயர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுக்கெல்லாமே வந்து இந்த செவ்வாய் புதனுடைய இணைவு அப்படின்றது ரொம்ப ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். கணிதத்தில் மிக சிறந்த ஒரு நுணுக்கமான விஷயங்களை கண்டுபிடிப்பவர்களாக இருப்பார்கள். ஒருத்தவங்க முடியாது அப்படின்னு சொன்ன விஷயத்த இவங்க ரொம்ப ஈஸியாக முடிச்சு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஷார்ட்கட்டில் வந்து அதெல்லாமே முடிச்சு கொடுக்கக்கூடிய திறன் அப்படின்றது இந்த இணைவு பெற்றவர்கள்கிட்ட இருக்கும். ஒருவேளை இந்த செவ்வாய் புதனுடைய இணைவு எட்டாம் இடத்துலலாம் வரக்குள்ள, இப்போ கன்னி வீட்டில் இந்த செவ்வாய் புதனுடைய இணைவு இருக்குது, புதன் வலுத்திருக்கிறாரு அப்படின்னா இந்த நபர்கள் பார்த்திங்கன்னா அயல் நாடுகள் சென்று பணிபுரியக்கூடிய விஷயம், அங்கே வந்து ஒரு வீடு நிலம் வாங்கி போடக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி ஷேர் மார்க்கெட், உழைக்காமல் வரக்கூடிய பணங்கள், இதில் எல்லாம் இதை பார்த்திங்கன்னா இந்த இடம் வாங்கி போடுறதுமே அப்படி தான். ஒரு ஒரு லட்சத்துக்கு வாங்கி போடுறாங்க அப்படின்னா சில வருடங்கள் கழித்து அது அது பத்து பதினைந்து லட்சத்துக்கு விற்குது அப்படின்னா இது கஷ்டப்படாமல் வரக்கூடிய ஒரு பணம் தானே. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, ஸ்பெகுலேஷனில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இவர்களுக்கு ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும். இதில் இன்வெஸ்ட் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய திறன் அப்படின்றதும் இவர்களுக்கு இருக்கும். பட் ஆனால் இவங்கக்கிட்ட நெகட்டிவ் அப்படின்றது பார்த்தோம்னா அதிகப்படியான ஒரு முரட்டுத்தனம் இருக்கும், தேவையற்றவர்களிடம் விரோதம் பாராட்டி கொள்ளும் தன்மை இருக்கும். ஸோ நண்பர்கள் அமைகிறதுலையுமே பார்த்திங்கன்னா இவர்களுக்கு ஒரு விதமான சிக்கல் அப்படின்றது இருக்கும். பெண்களுக்கு எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய் களத்திரக்காரகன், அந்த களத்திரக்காரகனோட புதன் சேரக்குள்ள அந்த மனைவிக்கு கணவன் எப்படிப்பட்டவர் அப்படின்றத தெரிஞ்சுக்கவே ரொம்ப ஒரு காலகட்டம் அப்படின்றது வந்து எடுக்கும். ஏன்னா ஒரு சமயம் பார்த்திங்கன்னா ரொம்ப மனைவி பேச்சை கேட்குற மாதிரி இருப்பார். இன்னொரு சமயம் பார்த்திங்கன்னா அப்படியே கை ஓங்கி அடிக்கிற தன்மை, எதுவுமே மனைவியோட பேச்சை கேட்காத தன்மை அப்படின்றது எல்லாமே இந்த இணைவு பெற்றவர்கள்கிட்ட இருக்கும். ரொம்ப சட்டுன்னு அடங்கி போகிறது, ரொம்ப சட்டுன்னு கோபம் காட்டுறது. ஸோ இந்த மாதிரி இரண்டு வேறு தன்மைகள் அப்படின்றதும் பெண்ணுக்கு இந்த செவ்வாய் புதனுடைய இணைவு அப்படின்றது இருக்குது அப்படின்னா அவர்களுடைய கணவர்கள் இந்த குணநலன்கள் அப்படின்றத வந்து பெற்றிருப்பார்கள். செவ்வாய் புதனுக்கு பகை என்ற அமைப்பில் இருக்கக்கூடிய கிரகம். செவ்வாயை பார்த்தீங்கன்னா குரு அணியில் வரக்கூடியது, புதன் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனோட அணியில் வரக்கூடிய கிரகம். அப்போ ஒன்று வந்து குருவோட அணி, ஒன்று சுக்கிரனோட அணியாக இருக்கிறப்ப எதிரெதிர் தன்மையை இந்த இரண்டு கிரகங்களும் அந்த ஜாதகருக்கு கொடுத்துவிடும். அப்போது சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா எப்படி செயல்படுறது அப்படின்றதே தெரியாத ஒரு நிலையை வந்து ஏற்படுத்தும். ஏன்னா செவ்வாய் பார்த்தீங்கன்னா இப்போது புதனுடைய வீடுகளில் புதன் பலமாயிடுவார் கன்னி மிதுனத்திலாம். அந்த இடத்துல போய் செவ்வாய் இருந்துட்டாரு அப்படின்னா ஒரு கோழையா, ஸோ எதுவுமே பண்ண முடியாத ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னா கூட அந்த இடத்துல செவ்வாய் அமைதியாயிடுவார். ஏன்னா செவ்வாய் எதுக்கு எடுத்தாலுமே தட்டி கேட்கக்கூடிய கிரகம் இல்லைங்களா. பட் புதனோட வீடுகளில் இருந்து புதன் வலிமையாயிடக்குள்ள அந்த இடத்துல செவ்வாய் கோழையாக அந்த அந்த ஜாதகர் வந்து கோழையாகி தனக்கு உரிமை என்ற இடத்தில் கூட பேச முடியாத, பேச இயலாத ஒரு தன்மையை அந்த இடத்துல பெற்றிடுவார். ஸோ இதெல்லாமே வந்து ஒருத்தருக்கு மைனஸாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. செவ்வாய் வீடுகளில் இந்த புதன் நிற்கக்குள்ள தன்னுடைய அறிவை வந்து அந்த ஜாதகர் பயன்படுத்த மாட்டார். செவ்வாயும் புதனும் இணைந்து இப்போ மேஷராசியில் இருக்குது, விருச்சிக ராசியில் இருக்குது அப்படின்னா அறிவை பயன்படுத்தாது ஆவேசத்தையும் விவேகமற்ற செயலையும் அந்த இடத்துல பயன்படுத்துவார். அதாவது இதில் சொல்லுவாங்க, என்னதான் படிச்சிருந்தாலும் இந்த மனுஷனுக்கு அறிவு அப்படின்றது இருக்குதா பார்த்தீங்களா அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த விதமான ஒரு தன்மையையும் இந்த சேர்க்கை அப்படின்றது ஏற்படுத்திவிடும். புதன் செவ்வாய் இரண்டு கிரகங்களும் இணைவு பெற்று உங்களுடைய ஜாதகத்தில் இருந்தால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை முருகர் கோவிலுக்கும் புதன்கிழமை மகாவிஷ்ணு வழிபாட்டையும் தொடர்ந்து பண்ணுங்க. இந்த கிரகங்களுடைய தசாபுக்திகள் நடக்குது, ஸோ அதனால் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது, நிறைய வீட்டில் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, ஃபேமிலியில் இதனால் உங்களுக்கு சண்டைகள் வருது, குடும்பத்தில் குழப்பம் இருக்குது, ஜாதகர் வந்து சரியாக நடந்து கொள்ள முடியாத தன்மை இருக்குது அப்படின்னா ஸோ இந்த இரண்டு தெய்வங்களுடைய வழிபாட்டையும் நீங்கள் அந்த தசாபுக்தி காலங்களில் தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த பலன்கள் அப்படின்றது இந்த கிரகங்களுடைய தசாக்கள் நடக்கக்குள்ள தான் உங்களுக்கு வந்து இதனுடைய பலன்கள் அப்படின்றது வந்து தெரியும். புதனுடைய தசையோ அல்லது செவ்வாயினுடைய தசையோ வரக்குள்ள தான் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்கள், தீமையான விஷயங்கள் அப்படின்றது வந்து இருக்கும். அனைவருக்கும் நன்றி.